உலகம் மறந்துருச்சு. கரத்தை கட்டி மச்சான் வாரத கன்னத்தில் கைக்குத்தி வழி பார்த்து காத்திருக்கும் வழக்கத்தை மறந்துருச்சு. கரத்தை கட்டி மச்சான் வாரத கன்னத்தில் கையொன்றி வழி பார்த்து காத்திருக்கும் வழக்கத்தை மறந்துருச்சு. கலப்பை எடுத்து நிலமுழுது வீசி விதைச்ச நெல்லையெல்லாம் கருக்கறிவா கொண்டு அறுத்தெடுத்து எருமை கொண்டு சூடு மிதிச்சு கூட்டி எடுத்த நெல்லையெல்லாம் திண்ணையில போட்டு திண்ணி தெரிச்சதும் மறந்துருச்சு. திண்ணையில போட்டு திண்ணி தெரிச்ச காலமும் மறந்தே போயிடுச்சு. கையால குத்துன அரிசியால சோறு ஆக்கி அம்மியில அரைச்செடுத்த சம்பளோட சோத்துருண்டை பிடிச்சுண்டதும் மறந்துருச்சு. பச்சோலை பின்னி ஒரு கூடு செஞ்சு குசுனிக்கு பக்கத்தில் குலுகி வச்ச கூட்டுக்குள்ள கோழி முட்டையிட்டு கொக்கரிக்க அதை எடுத்து செப்புக்குள் சேர்ப்பதும் மறந்துருச்சு. கருங்காலி மரங்கொண்டு கடைஞ்செடுத்த பெட்டகத்தில் கனமான பொருளெல்லாம் காப்பதும் மறந்துருச்சு. கருங்காலி மரங்கொண்டு கடைஞ்செடுத்த பெட்டகத்தில் கனமான பொருளெல்லாம் காப்பதும் மறந்துருச்சு. களிகொண்டு பூசி குழுகுழுவண்டு இருக்கும் குடிசைகள் மறந்துருச்சு. களிகொண்டு பூசி குழுகுழுவண்டு இருக்கும் குடிசைகள் மறந்துருச்சு. முன்னூட்டு பாத்துமாவும் பின்னூட்டு பார்வதி அம்மாவும் பக்கத்து வீட்டு கல்யாணி அக்காவும் வரிசையில் வந்தமர்ந்து தலை பார்த்து ஊர் கதையழுக்கும் காலமும் மறந்துருச்சு. வெத வெதச்சு விழுந்த இலை கூட்டி உரமாக்கி வளர்த்தெடுத்த செடியில விளைஞ்ச காய் பறிச்சு சொதி வச்சதும் மறந்துருச்சு. குளிர்ச்சியான தரையில பனையோல பாய் விரிச்சு முதுகுல அச்சுப்பதிய ஆழ்ந்து தூங்கினதும் மறந்துருச்சு. நொங்கு வெட்டி வண்டில் செஞ்சு ஒற்றையடி பாதையில் ஓடி விளையாடினதும் மறந்துருச்சு. நொங்கு வெட்டி வண்டில் செஞ்சு ஒற்றையடி பாதையில் ஓடி விளையாடினதும் மறந்துருச்சு.
குளத்து கட்டுல துணி துவைச்சு மூழ்கி குளிச்சதும் மறந்துருச்சு. மச்சானுக்கு கடிதம் அனுப்பி மறுபதிலுக்காய் தபால்காரன் வரும் வழி தவம் இருந்ததும் மறந்துருச்சு. குப்பி விளக்கு ஏத்தினதும் சிமனி தொடச்சி அரக்கன் லாம்பு அறையில தொங்க விட்டதும் மறந்துருச்சு. பங்காளி வீடு செல்ல பலகாரம் சுட்டெடுத்து வண்டியில் கட்டி வாழை கொலையேத்தி வரிசையாய் போனதும் மறந்துருச்சு. பங்காளி வீடு செல்ல பலகாரம் சுட்டெடுத்து வண்டியில் கட்டி வாழை கொலையேத்தி வரிசையாய் போனதும் மறந்துருச்சு. ஒரு ஏக்கர் நிலத்துக்குள்ள ஒரு வீடா இருந்தும் கூட மாமன் மச்சான் மக்களாய் வாழ்ந்த பாட்டன் காலம் மறந்துருச்சு. ஒரு ஏக்கர் நிலத்துக்குள்ள ஒரு வீடா இருந்தும் கூட மாமன் மச்சான் மக்கள் போல வாழ்ந்த பாட்டன் காலம் மறந்துருச்சு. ஒரு சுவர் தடுப்பு மட்டும் பிரிச்சிருக்கும் வேலை இப்போ அடுத்த வீட்டில் ஆள் இருக்கா என அலசி பார்க்க நேரமில்லா காலம் இதில் பழையது யாவும் மறந்துருச்சு. குதப்பிய வெத்தலைய குளக்கரையில துப்பி குடத்தால கலக்கி குளத்து நீர் மண்டு குமருக்காண்ட குழுக்களாய் போனதும் மறந்துருச்சு. குமருக்காண்ட குழுக்களாய் போனதும் மறந்துருச்சு, மறந்தே போயிருச்சு.